எல்லா புயல்களும் வாழ்க்கையை அழிப்பதற்காக வருவது கிடையாது. சில புயல்கள் வாழ்க்கையை சுத்தம் பண்ணவும் வந்து போகின்றன. இப்போ அன்னைக்கு இஸ்ரவேலர்கள் எகிப்தை விட்டு ஓடி வர்றப்போ முன்னாடி தடையாக செங்கடல். இந்த செங்கடலை பார்த்ததும் பயந்து போனாங்க. ஆண்டவர் சொன்னார், கவலைப்பட வேண்டாம், இந்த செங்கடலை நான் இரண்டாக பிளப்பேன். பிளந்து கொடுத்தார். அது வரைக்கும் அந்த செங்கடலை பார்த்து கவலைப்பட்டவர்கள் இப்பொழுது ஒரு வழி கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லி ஓட்டத்தை தொடருகிறார்கள். நம்ம வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருது, கடன் பிரச்சனை அல்லது வியாதி அல்லது ஏதோ ஒரு கஷ்டம், குடும்பத்துல ஒரு பிரச்சனை வருதா, அந்த பிரச்சனைக்காக கடவுள்கிட்ட வேண்டுறோம், ஆண்டவரே இந்த பிரச்சனை எப்படி தீரும், இந்த வியாதி ரொம்ப கொடூரமானது, இந்த கேன்சர் ரொம்ப கொடூரமானது, டாக்டர் சொல்லிட்டாரு இது உடம்பெல்லாம் பரவுது அப்படின்னு சொல்லி நீங்க ஜெபிக்கிறீங்க. ஜெபிக்கிற வேளையில திடீர்னு பார்த்தா நீங்க அடுத்த செக்கப் போற வேளையில டாக்டரே சொல்லிட்டாரு உங்க உடம்புல இருக்கிற கேன்சர் இப்போ காணாம போயிருச்சு. ரொம்ப ஹாப்பி. செங்கடல் ரெண்டாக பிளக்கிறது, பாதை தெரிகிறது. கடன் பிரச்சனை, உங்களுக்கு அந்த கடனை அடைப்பதற்கான வழி தெரியல, ஆண்டவர்கிட்ட வேண்டுறீங்க, ஆண்டவர் ஒரு வழியை காமிக்கிறாரு. ரொம்ப ஹாப்பி. செங்கடல் ரெண்டாக பிளக்கிறது, வழி தெரிகிறது. உங்க குடும்பத்துல உள்ள பிரச்சனை, சண்டை, இது என்னது, எப்ப பார்த்தாலும் என் புருஷன் குடிச்சுக்கிட்டு வந்து சண்டை போடுறாரு, எப்ப பார்த்தாலும் என்னுடைய மனைவி தொண தொணன்னுக்கிட்டே இருக்கிறாளு. இப்போ குடும்பத்துல ஜெபிக்கிறீங்க, ஆண்டவர் விடுதலை கொடுக்கிறார். உங்களது கணவன் இப்ப குடி பழக்கத்திலிருந்து வெளிவந்துட்டாரு, உங்க மனைவி உங்க மேல நேசமாக இருக்கிறாங்க. செங்கடல் ரெண்டாக பிளக்கிறது, வழி தருகிறது. இப்ப ரொம்ப ஹாப்பியா நீங்க போய்கிட்டு இருக்கிறீங்க. போய்கிட்டு இருந்த வேளையில அன்னைக்கு இஸ்ரவேலர்களுக்கு என்ன நடந்தது? அவர்கள் ஹாப்பியா ஓடி போய்கிட்டு இருக்கிறாங்க. பின்னாடி பார்த்தால் பார்வோன் படை வருகிறது. இப்ப என்ன ஆகும்? ஒரு வேளை இந்த கடல் அப்படியே மூழ்கி விட்டால் அவ்வளவுதான், எங்க வாழ்க்கை போயிடும். சரி, இந்த கடல் மூழ்கல அப்படின்னு சொன்னாலும் நாங்க போற வேளையில பின்னாடி வரக்கூடிய இந்த படை வேகமாக வர்றாங்க. நாங்க கால்நடையாகத்தானே போறோம், அவங்க வேகமாக வர்றாங்க. நாங்க போற போக்குல எங்களால ரொம்ப வேகமாக போக முடியாது. ஆனா இவங்க வேகமா வந்து எங்களை அழிச்சிடக்கூடும் இல்லையா? பயம். நீங்க டாக்டர் கிட்ட போறீங்க, டாக்டர் சொல்றாரு உங்க கேன்சர் வியாதி உங்களை விட்டு போயிடுச்சுதான், ஆனா திரும்பவும் வந்தது போன்று இருக்குது, என்ன பண்ணிக்கிறது?
பார்வோன் படையை போன்று பிரச்சனை. சரி, கடன் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சுதான். ஆனா புதிதாக கடன், ஏற்கனவே இருந்த கடனிலும் பார்க்க பல மடங்கு பெரிதான கடன். என்ன பண்ணுவது? பார்வோன் படையை போன்ற பிரச்சனை. குடும்பத்துல இருந்த பிரச்சனை எல்லாம் முடிவுக்கு வந்துருச்சுதான். கணவர் குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலை அடைஞ்சிட்டார் தான், மனைவி நேசமா தான் இருக்கிறாங்க. ஆனா பசங்க போதை பழக்கத்துல விழுந்துட்டாங்க. பார்வோன் படையை போன்று பெரும் பிரச்சனை. இப்ப என்ன பண்ணிக்கிறது? அன்பின் உள்ளங்களை, கலங்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். இந்த மாதிரியான சூழ்நிலையில தான் அந்த கடலை, இந்த ஜனங்கள் அந்த கடலை தாண்டியதும் பார்வோன் படை முழுவதுமாக அழித்து விடும் படிக்கு ஒன்னாக வந்து அவர்கள் மீது விழுந்தது. எல்லா புயல்களும் நம்மை துன்பப்படுத்துவதற்காக வருவதே கிடையாது. சில புயல்கள் நம்மை சுத்தப்படுத்துவதற்காக வருவது. அன்னைக்கு அந்த வழியை கொடுத்த ஆண்டவர் அவர்களுக்கான கானான் தேசம் வரை கூட்டிக் கொண்டு போனார். அதே போன்றுதான் உங்க வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் புயல் அடித்து கொண்டு இருக்கிறதா? அந்த புயல் முடிவுக்கு வரணும் அப்படின்னு வாஞ்சியோடு இருக்கிறீர்களா? இந்த கேன்சர் நோய் முத்தி போகக்கூடாது, முழுவதுமான சுகத்தை ஆண்டவர் தரணும் அப்படின்னு நீங்க விரும்புறீங்களா? நம்புறீங்களா? உங்க உடல் வியாதியெல்லாம் உங்களை விட்டு கலைந்து போகணும், காணாம போகணும் அப்படின்னு விரும்புறீங்களா? பார்வோன் படை உங்களை துரத்துவது போன்று இந்த வியாதி உங்களை துரத்திக்கிட்டு இருக்குது, பயமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்க பயந்துகிட்டு இருக்கிறீங்களா? கவலையை விடுங்க, கடவுளை நம்புங்க. அவரு உங்க வாழ்க்கையில எப்படி செங்கடல் ரெண்டாக மூடி பார்வோன் படை அழித்ததோ அதே போன்று உங்க வாழ்க்கை மீது தன்னுடைய சட்டைகளை மூடி உங்களது கேன்சர் வியாதியாக இருக்கட்டும், உடல்ல இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட வியாதியாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் காணாமல் போய்விட செய்து விடுவார். அதே போன்றுதான் கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், குடும்பத்துல வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், பசங்க குறித்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் எல்லாவற்றையும் ஆண்டவர் ஒட்டுமொத்தமாக ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து உங்களது வாழ்க்கை அமைதிப்படுத்தி, புயலுக்கு அப்புறமாக வரக்கூடிய அமைதியை போன்று உங்களது வாழ்க்கை அமைதிப்படுத்தி நீங்க மகிழ்வோடு வாழ உங்களுக்கு அவர் உதவி செய்வார். ஆமென்.